கோதுமை மாவை வைத்து ஒரு அருமையான ரோல் பண்ணலாம். உருளைக்கிழங்கு ரோல் பண்ணலாம், கோதுமை உருளைக்கிழங்கு ரோல் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க. நான் காலையில் டிஃபனுக்கு கோதுமை சப்பாத்தியும் மஷ்ரூம் பட்டர் குருமாவும் வச்சேன். அதுக்கேற்ற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் மாவு இருக்குது. இந்த மாவில் வந்து நான் ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ் இல்லை 11 o'clock snacks ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு கோதுமை மாவு மைதாவில் தான் மெயினாக செய்வாங்க. நான் கோதுமை மாவில் தான் பண்ணியிருக்கேன். மைதா மாவில் பண்ணால் இன்னும் கொஞ்சம் இதுவாக இருக்கும். நம்ம இழுக்கிறதுக்கு திரட்டும் போது உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா மசிய வச்சுருக்கேன், வேக வச்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி, கார்லிக் வேணும்னா கார்லிக் சேர்த்துக்கோங்க. கஸ்தூரி மேத்தி எடுத்து வச்சுருக்கேன். அது இல்லைன்னா பரவாயில்ல. இப்போது நம்ம பிசைஞ்சாச்சு. இனி வந்து அந்த மசாலாவை பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நான் இன்னும் அடுப்பை பற்ற வைக்கலைங்க. ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மசாலாவும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளறலாம். நல்ல கொத்தமல்லி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள். நீங்கள் இதில் என்ன மசாலா சேர்க்குறதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்தாச்சு. நான் இன்னும் அடுப்பை பற்ற வைக்கலைங்க. இதெல்லாம் கிளறிட்டு தான் பற்ற வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஹெர்ப்ஸ், அதாவது கஸ்தூரி மேத்தி, இவ்வளோ போதும். நான் வந்து ஸ்டவ் பற்ற வச்சிட்டேங்க. ஏன்னா நம்ம இதை பொரிக்க தான் போகிறோம். நல்லா மசிச்சு கொடுத்துட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வச்சு கிளறலாம். பீஸா கட்டுறது வந்தால் ரொம்ப நல்லதுங்க. என்கிட்ட பீஸா கட்டுறது இருந்தது, இது எங்கே போச்சுன்னு தெரியல. பார்ப்போம். கொஞ்சம் அந்த ஈரமாக இருக்கும் இல்லைங்களா, அது வந்து இது வர மாதிரி கிளறி கொடுத்துக்கோங்க. நல்லா ஈரப்பசை போகணும், இருக்கட்டும்.
இப்போ பார்த்துங்க, நல்லா உருண்டு வந்தாச்சு. இந்த மசாலா கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அங்கே எண்ணெய் காய வச்சுருக்கேங்க. இப்போ நமக்கு ஸ்டஃபிங்க்கு மசாலா ரெடி ஆகிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சப்பாத்தி மாவை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மெல்லிசாக திரட்ட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ மெல்லிசாக விரிச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வரும். திக்காக இருக்கிற பக்கத்துலலாம் நல்லா இழுத்து விட்டுக்கோங்க. இப்படி இல்லைன்னா மேல் மாவு கொஞ்சம் போட்டு வரட்டு மாவு போட்டு கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ முடிஞ்சிருச்சு. எண்ணெய் அங்கே காய வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்ச கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. நல்லா எல்லா இடத்துலையும் கட்டியாக இருக்குது. எல்லா சைடும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. எப்போவுமே சமயத்தில் தான் நமக்கு காலை வாரும். அந்த பீஸா கட்டர் வந்து நல்லா எடுத்து தான் வச்சுருந்தேன். எந்த இடத்துல எடுத்து வச்சேன்னே தெரியலங்க. இந்த குழந்தைங்க எங்காவது போட்டாங்களான்னு தெரியல. இப்போ பாருங்கள், நல்லா இதில் அப்ளை பண்ணிக்கோங்க. எண்ணெய் வேறு காய்ச்சிட்டேன். ஓகே, இது இருக்கட்டும். பீஸா கட்டர் இல்லை, அதுக்காக நான் வந்து இந்த மாதிரி சோமாசா கட்டர் இருக்கு இல்லைங்களா, அதில் பாருங்கள், இதே நல்லா பண்ணிக்கோங்க. அப்புறம் இங்கே ஒரு இன்ட்டு நல்லா நம்ம எடுக்கும்போது வரா மாதிரி, இல்லை ஷார்ப்பு அட்ஜஸ்ட் பண்ணுற கத்தி இருந்தால் அதில் கூட பண்ணலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ரோல் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீஸா கட்டுன்னு இப்படி ஒரு கட்டு, இப்படி ஒரு கட்டு, இப்படி ஒரு கட்டு, இப்படி ஒரு கட்டு அழகாக. இது கொஞ்சம் ரொம்ப நாள் யூஸ் பண்ணாதால கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஓகே, பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா இதை அப்படியே நீங்கள் ரோல் பண்ணிடுங்க. அதோ இந்த மாதிரி ரோல் பண்ணி அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. பொரிக்கிறதுக்கு முன்னாடி இதை ரோல் பண்ணி எடுத்து வச்சுட்டா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பொரிக்க வேண்டியதை அப்படியே எடுத்து ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், எண்ணெயை காய வச்சுருக்கேன். நம்ம மெது மெதுவாக இதை எடுத்து பொரிச்சிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும், கிறிஸ்பியாக. நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு பக்கத்துலேயே நின்று தாங்க இது பொரிக்கணும். போட்டோன்னா பொரிஞ்சிடும். நான் கொஞ்சம் எண்ணெய் காய வச்சிட்டேன், அதனால தான் உங்களுக்கு உடனே ப்ரௌன் கலராக வந்துடுச்சு. ஓகே, இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், பொன்னிறமாக ஆனோன்னே எடுத்துருங்க. அடுத்ததாக நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த ரோலை. எண்ணெயை சிம்மில் வச்சுட்டு காய வைங்க.
அவ்வளோதான், சூப்பராக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு ரெடி ஆகிடுது. சுட சுட அப்படியே தீர்ந்து போவாங்க. இதை பாருங்கள், உள்ளே இருக்க உருளைக்கிழங்குலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் அட்டகாசமாக இருக்கும். என்கிட்ட சாஸ் எதுவும் இல்லை. மயோனீஸும் சாஸும் சில்லி சாஸு, டொமேட்டோ சில்லி சாஸும் ஏதோ சாஸ் வச்சு நீங்கள் பரிமாறலாம். நான் ரொம்ப நல்லாவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. நன்றி, வணக்கம்.